ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான கோதுமை அடை தாங்க பார்க்க போகிறோம். அதோடவே சூப்பரான ஒரு தக்காளி சட்னி ரெசிபியும் பார்க்க போகிறோங்க. ரெண்டுமே ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கோதுமை மாவில் மோஸ்ட்லி நம்ம தோசை ஊற்றினோன்னா வீட்டில் யாருக்குமே பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி கோதுமை அடை வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த டேஸ்டியான கோதுமை அடையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. கோதுமை அடை செய்யறதுக்காக மிக்சிங் பவுலில் ஒரு 2.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. இதோடவே ஒரு 1/4 கப் போல அரிசி மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அளவுகளில் செஞ்சீங்கன்னா கரெக்டாக ஒரு 13ல இருந்து 15 தோசைக்குள்ள நீங்கள் போட்டு எடுக்கலாம். இப்போ இதோடவே ஒரு டீஸ்பூன் போல உப்பு சேர்த்துக்கிறேன். 3 கப் போல தண்ணி வந்து சேர்த்து நல்லா கோதுமை மாவை கரைச்சி எடுத்துக்கலாம். நீங்க ஒவ்வொரு கப்பா சேர்த்து மாவு வந்து தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நான் வந்து மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேங்க. நம்மளுக்கு தோசை மாவு பதத்துல கரெக்டா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கரண்டியில கலக்கிறது கஷ்டமா இருந்தா நீங்க கையிலேயே கூட கரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, கோதுமை மாவை நல்லா இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு கட்டி இல்லாம நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். அவ்வளவுதான். இப்ப இது இருக்கட்டும். இப்போ நம்ம தோசை மாவோட சேர்த்துறதுக்காக கார சட்னி ஒன்று ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக மிக்சி ஜார்ல ஒரு 10-12 பல்லு பூண்டு வந்து சேர்த்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாம். 5 வரமிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம மாவுலையும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால சட்னியில உப்பு வந்து கம்மியாவே சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துருவோம். இப்போ நம்மளோட கார சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா நைஸா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்புல வடைச்சட்டி வச்சிருக்கேங்க. அதுல ஒரு டீஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கிறேன். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்து ஒரு நிமிஷம் போல அப்படியே வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளியை நம்ம ராவாவே சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வதக்கிட்டு மாவோட சேர்த்து நம்ம அடை வந்து போடும்போது ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷம் போல வதக்கி விட்டுட்டேங்க. இதோடவே ஒரு பெரிய சைஸ் கேரட்டை நல்லா துருவி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் போல உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் அப்படியே மூடி போட்டு வச்சுருவோம். நம்ம சேர்த்துருக்கிற கேரட் தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே மூடி போட்டு வச்சுருந்தேங்க. கேரட் எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு, தக்காளியும் நல்லாவே சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இதோடவே கொஞ்சமாக மல்லித்தலை வந்து சேர்த்துக்கிறேங்க. மல்லித்தலையையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த கார சட்னியை நம்ம கரைச்சி வச்சிருக்கிற மாவோட சேர்த்துக்கலாம். அதோடவே நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி கேரட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. எக்ஸ்ட்ராவா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. நம்ம அடை மாவு தான் பண்ண போறோம். அதனால வந்து தோசை மாவு கன்சிஸ்டன்சில இருந்தாதான் கரெக்டா இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து கரைச்சி வச்சுட்டேன். இது இருக்கட்டும். இப்போ நம்மளோட அடமாவு ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். இப்போ நம்ம அடைக்கு சூப்பரான ஒரு சட்னி வந்து பண்ணிடலாங்க. அதுக்காக அடுப்புல கடாய் வச்சிருக்கேன். 1 டீஸ்பூன் போல ஆயில் சேர்த்திருக்கேன். இதுலேயே 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. அதே சைஸ்ல 3 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கட்டி பூண்டை உரிச்சு சேர்த்துக்கலாம். 5 வரமிளகாய் எடுத்திருக்கேங்க, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதோடவே 1 டீஸ்பூன் போல உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். ஒரு 5 நிமிஷம் போல அப்படியே மூடி போட்டு வச்சிருவோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டாகி வரட்டும். ஒரு 5 நிமிஷம் போல அப்படியே மூடி வச்சிருந்தேங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா ஆறி வந்துருச்சு. நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. சட்னிக்கு தாளிப்பு கொடுக்கறக்காக அடுப்பில் தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் கடுகு உளுந்து சேர்த்துட்டு ஒரு கத்து கருவேப்பிலையையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம அரைச்ச சட்னியை இந்த பவுலுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதோடவே நம்ம தாளிப்பையும் கொடுத்துருவோம். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம செய்ய போகிற அடைக்கு வந்து இந்த சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நார்மலாக செய்கிற இட்லி தோசைக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது போல் சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடை வந்து ஊற்றிக்கலாம். அடுப்பில் தோசைக்கல் வச்சுருக்கேன். தோசைக்கல் நல்லா காஞ்சிருக்கணும். 2 கரண்டி மாவை ஊற்றிட்டு மெதுவாக அப்படியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப லேசாக தேய்க்காம கொஞ்சம் திக்காக வந்து நான் தேய்ச்சிக்கிறேன். இந்த அளவுக்கு மந்தமாக இருக்கிற மாதிரி தேய்ச்சிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் வந்து போட்டுக்கலாம். நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா 2 சைடும் திருப்பி போட்டு நல்லா செவக்க வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, நான் திருப்பி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்மளோட அடை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் இன்னொரு அடையையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்குவோம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டியான கோதுமை அடை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். கோதுமை தோசையே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி அடை செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் தக்காளி சட்னியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம செஞ்சிருக்கிற கோதுமை அடைக்கு இந்த தக்காளி சட்னி ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் உங்கள் கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.